கொழும்பு துறைமுக பகுதியில் பாரிய புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் முதல் நாள் முடிவில் ஒரு மண்டையோடு உட்பட எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டுள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
கடந்த ஜூலை மாதம் கண்டுபிடிக்கப்பட்ட கொழும்பு துறைமுக புதைகுழியின் முதற்கட்ட அகழ்வு பணிகள் 8 நாட்களுக்கு பின்னர் செப்டம்பர் 13 வெள்ளிக்கிழமை பிற்பகல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட போது 2 பேரின் எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்பட்டதுடன் மேலும் 4 மண்டையோடுகள் அகழ்வு குழியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. மேலும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நேற்று மாலை அங்கு ஒரு மண்டையோடு மீட்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுக பகுதியில் முதற்கட்ட அகழ்வு பணியின் போது தோண்டப்பட்ட எலும்பு துண்டுகள் தற்போது கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பாரிய புதைகுழி தொடர்பான அகழ்வு மற்றும் விசாரணைகள் கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி சுனில் ஹேவகே மற்றும் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவ ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்று வருகின்றன. ஜூலை 13, 2024 அன்று கொழும்பு துறைமுகத்திற்கு செல்லும் புதிய அதிவேக வீதியின் நிர்மாண பணிகளுக்காக நிலத்தை தோண்டும் போது கொழும்பு துறைமுகத்தில் அமைந்துள்ள பழைய செயலக வளாகத்தில் முதன்முறையாக மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் நீதிமன்றத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து நீதவான் பண்டார இலங்கசிங்க முன்னிலையில் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் திகதி குறித்த இடத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதேவேளை நவகமுவ ராணால பிரதேசத்தில் உள்ள சதுப்பு நிலத்தில் மனித எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக நவகமுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். 119 என்ற அவசர அழைப்பு இலக்கத்திற்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகள் குழு ஒன்று நவகமுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரணால நவகமுவ என்ற முகவரிக்கு அருகிலுள்ள சதுப்பு நிலத்திலிருந்து இந்த எலும்புக்கூடுகளை கண்டெடுத்துள்ளனர். இதன்படி கடுவல நீதவான் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புகளை அரசாங்கத்தின் ரசாயன பகுப்பாய்வாளர்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நவகமுவ போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர்.